வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் இப்படி யாருமே வந்து சொல்லி கொடுத்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாரும் எங்கள் ஸ்கூலில் உட்காந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறோம். உண்மையாலுமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபோக்கஸாகவும் இருந்தது. இது வரைக்கும் நான் இப்படி ப்ரோக்ராம் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. இவங்க எல்லா ஊருக்கும் போய் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊருக்கும் கண்டிப்பாக அவங்க வரணும். நானும் எங்கள் பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறேன், இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் வந்து எழுத படிக்க தெரியாதவங்க எல்லாருக்கும் வந்து கல்வி கற்றல் மூலமாக சொல்லி கொடுக்குறாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க பாட்டி தாத்தா யார் யார் கை நாட்டு வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் போய் இதை கண்டிப்பாக சொல்லுவேன். அதே மாதிரியே எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து யார் யார் குழந்தையிலேயே மேரேஜ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்டையும் நான் போய் சொல்லுவேன். உன்னால சொல்ல முடியலன்னா என்கிட்ட சொல்லு, நான் பத்து தொண்ணூத்தெட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், நான் வர சொல்லுவேன், நான் வர சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன் நான் சொல்லுவேன். அதே மாதிரி யார் யார் நீங்க பயந்து பயந்து இருக்கீங்களோ தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. இந்த நம்பருக்கு தயவு செய்து கால் பண்ணுங்க. நம்ம ஸ்கூல்லேயே நிறைய பேத்துக்கு குழந்தைங்களையே கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் இனிமே வரக்கூடாதுங்கிறதுனால பத்து தொண்ணூத்தெட்டுக்கு ஃபோன் பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நானும் இனிமே ஃபோன் பண்ணுவேன். எங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லா பாட்டியுமே ரேஷன் கடையில உங்களுக்கு கையெழுத்து போட தெரியாது, கை நாட்டு தான் வைக்கணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கையெழுத்து போட தெரியலன்னா நான் போய் தான் போடணும். நான் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. இனிமே நானும் போய் சாயந்தரம் சாயந்தரம் எல்லா பாட்டி தாத்தாக்கும் நானும் போய் கையெழுத்து போடுறதுக்கு சொல்லி தருவேன். நாளைக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு வந்து எங்க ஸ்கூல்ல சொல்லுவேன் நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி. இந்த மெசேஜும் இந்த நியூஸும் இவங்க சொல்லி கொடுத்த எல்லா ப்ரோக்ராமுமே வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நானும் அதை யூஸ் பண்ணுவேன், மற்றவங்களையும் யூஸ் பண்ண சொல்லுவேன். Thank you.